ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஷேக்மேட் avalpayasam. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்திரி 50 கிராம், திராட்சை 50 கிராம், ஏலக்காய் தேவையான அளவு, கரும்பு சர்க்கரை 1 கப், பால் அரை லிட்டர், ஊற வச்ச அவல் வந்து அரை கப், நெய் 4 டேபிள் ஸ்பூன், ஷேக்மேட் 2 ஸ்பூன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த அரை லிட்டர் பாலை ஊற்றி கொதிக்க விடுறோம். கொதிக்க விட்டதுக்கப்புறமா அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஷேக்மேட் வந்து ஆட் பண்ணுறோம். அது கூட ஏலக்காய் தேவையான அளவு ஏலக்காய் ஆட் பண்ணும்போது ஒரு ஸ்மெல்லு வருமே, அடடடடா என்ன ஸ்மெல்லு. அது கூட வந்து ஊற வச்ச அவல் வந்து ஒரு கப்பு ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கரும்பு சர்க்கரையை ஆட் பண்ணி கொதிக்க விடுறோம். கடைசியில் தேவையான அளவு நட்ஸ் நம்ம எண்ணெயில் நெய்யில் வறுத்து வச்சுருந்த நட்ஸை எடுத்து ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு தேவையான avalpayasam ready. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். டக்குன்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா 15 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் வந்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து உங்களோட கோச்சுக்கு கொடுங்க. நம்ம அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். பாய், thank you.